கேள்வி எண் ஒன்று, ராஜஸ்தானில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம் எது? நாகவர் மாவட்டம். கேள்வி எண் இரண்டு, இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பகுதி மூன்று நிலை பஞ்சாயத்து அமைப்புகள் நிறுவ வழிவகுக்கிறது? பகுதி ஒன்பது. கேள்வி எண் மூன்று, மாநகராட்சி பகுதியில் மக்கள் தொகை பத்து லட்சத்திற்கு மேல் இருக்க வேண்டும் என்று கூறும் சட்ட திருத்தம் எது? எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் கொண்டு வரப்பட்டது. கேள்வி எண் நான்கு, எந்த சட்ட விதியின் கீழ் பாராளுமன்றம் மாநிலங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளது? சட்ட விதி இருநூத்தி எழுபத்தி ஐந்து. கேள்வி எண் ஐந்து, ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது எது? மாநில சட்டப்பேரவை. கேள்வி எண் ஆறு, ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்துக் கொள்வது பற்றி விளக்கும் சட்ட விதி எது? சட்ட விதி இருநூறு. கேள்வி எண் ஏழு, மாநில சட்டமன்றம் கூடுவதற்கான குறைஞ்சபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? பத்து உறுப்பினர்கள் அல்லது மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு. கேள்வி எண் எட்டு, மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை நிர்மாணிக்கக்கூடிய அமைப்பு எது? பாராளுமன்றம். கேள்வி எண் ஒன்பது, லோக் ஆயுக்தா முதன் முதலில் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது? மகாராஷ்டிரா. கேள்வி எண் பத்து, மத்திய புலனாய்வுத்துறை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஏப்ரல் ஒன்று. கேள்வி எண் பதினொன்று, மத்திய புலனாய்வு ஆணையம் எந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது? சந்தானம் குழு. கேள்வி எண் பனிரெண்டு, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பிப்ரவரி பதினொன்று. கேள்வி எண் பதிமூன்று, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் அமைக்க பரிந்துரை செய்த குழு எது? சந்தானம் குழு. கேள்வி எண் பதினான்கு, குற்றவியல் நடைமுறை சட்டம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. கேள்வி எண் பதினைந்து, தகவல் அறியும் உரிமைச் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் எது? இரண்டாயிரத்தி ஐந்து ஜூன் பதினைந்து. கேள்வி எண் பதினாறு, தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் இருந்து விலக்கு பெற்ற அமைப்பு எது? உளவுத்துறை பணியகம். கேள்வி எண் பதினேழு, மத்திய தகவல் ஆணையம் எந்த அமைச்சகத்தின் கீழ் வருகிறது? பணியாளர் நல அமைச்சகம்.
கேள்வி எண் பதினெட்டு. தேர்தல் ஆணையத்தை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு விதி எது? விதி முன்னூற்றி இருபத்தி நான்கு. கேள்வி எண் பத்தொன்பது. மக்களவைக்கான தேர்தல் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் நடத்துவது பற்றி கூறும் விதி எது? விதி முன்னூற்றி இருபத்தி ஆறு. கேள்வி எண் இருபது. குடியரசுத் தலைவர் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்யும் உரிமை பெற்றவர் என்று கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. கேள்வி எண் இருபத்தி ஒன்று. எந்த சட்ட விதி அடிப்படை கடமைகளை குறித்து விளக்குகிறது? சட்ட விதி ஐம்பத்தி ஒன்று ஏ. கேள்வி எண் இருபத்தி இரண்டு. இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கை ஓர் உன்னதமான பண்பு என்று கூறியவர் யார்? அண்ணல் அம்பேத்கர். கேள்வி எண் இருபத்தி மூன்று. எந்த அடிப்படை உரிமை சட்ட உரிமையாக மாற்றப்பட்டது? சொத்துரிமை. கேள்வி எண் இருபத்தி நான்கு. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறுகிறது? சட்டப்பிரிவு பதினெட்டு. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. இந்திய அரசியலமைப்பில் இருந்து சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது எந்த ஆண்டு நீக்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் ஐந்து. கேள்வி எண் இருபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளது? பதினோராவது அட்டவணை. கேள்வி எண் இருபத்தி ஏழு. இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையின் கீழ் நான்கு மொழிகளை இணைத்து அலுவலக மொழிகள் இருபத்தி இரண்டாக உயர வழிவகுத்த சட்ட திருத்தம் எது? தொண்ணூற்றி இரண்டாவது சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூன்றில் கொண்டு வரப்பட்டது. கேள்வி எண் இருபத்தி எட்டு. எட்டாவது அட்டவணையில் புதிதாக சேர்க்கப்பட்ட மொழிகள் எவை? போடோ, டோக்ரி, மைதிலி, சந்தாலி. இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.